இது ரிஷப ராசிக்கான வார ராசி பலன். அதாவது முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. முடிஞ்ச அளவுக்கு ரிஷப ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா, ஆறாம் இடத்துல சூரியன் துலாம் ராசியில் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம், மேஷம்ல இருக்காரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல விருச்சிகத்திலையும், புதனும் விருச்சிகத்தில் இருக்காரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் இருக்காரு. சனி பகவான் மீனத்திலையும், குரு பகவான் கடகத்திலையும் அதிசார குருவாக இருக்காரு. ராகு கேது பார்த்தீங்கன்னா நிலையா கும்ப ராசிலையும் சிம்ம ராசிலையும் இருக்காங்க. இப்போது உங்களோட ராசிக்கு இந்த வாரம் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிந்தனை நிறைந்த வாரமாக தான் இருக்கும். அதிகமான யோசனைகளுக்கு சில மாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில கிரக மாற்றங்கள், குறிப்பாக சொல்லணும்னா சுக்கிரனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், அதனால் சில மாற்றங்கள் இருக்கும். சில விஷயங்களில் ந நிதானமாக நடந்துக்கிறது அவசியமாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் மூலம் சில முக்கிய ஆலோசனை கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது. வேலை, குடும்பம், பொருளாதாரம் எல்லா விஷயத்துலையும் புதிய வழிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. ரொம்ப நாளாக சில குழப்பங்களில் இருந்தீங்க, அதெல்லாம் தெளிவாக முடிவுக்கு பண்ணி முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்பாக இந்த வாரம் அமையும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிலை மாறாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு சில நேரங்களில் அழுத்தம் அதிகமாக இருக்கிற அதிகமாக இருக்கும். அதே அந்த நேரத்தில் பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியதும் உங்களை நீங்களே கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. உங்களோட சி மேல் மேலதிகாரிகள் உங்களோட உழைப்பையும் உங்களோட செயல்களையும் திறமையும் பார்வையிடுற மாதிரி இருக்குது. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் இல்லைன்னா புதிய வணிக வாய்ப்புகள் உருவாகலாம். சில திட்டங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கும் போதே யோசனமாக தா தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால் கவலைப்படாமல் தைரியமாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். சந்தோஷமாக நேரத்தை கொண்டு போகிறதுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மிதமான அளவில் பணம் இருக்கும். சில பழைய கடன்களை தீர்க்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதிய செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண பரிவர்த்தனையில் கவனமாக இருக்கணும். பொறுப்புகள் காரணமாக அதிகமான செலவுகளுக்கு, குடும்ப செலவுகள், அதுக்கப்புறம் தொழில்சார் முதலீடுகள் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு இருக்கும். ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது. வீண் விரயங்களை தவிர்த்திங்கன்னா நல்லது. உறவுகளில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மேம்பாடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. துணை கூட பேசும்போது சில வார்த்தைகள் கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து நிம்மதி ஏற்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷம் பெருகும். நிறைய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் சோர்வு ஏற்படலாம். சிறிது ஓய்வு குறைவாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தியானம் செய்கிறது நல்லது. பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் லீவ் பயணம் போகிறது ரொம்பவே நல்லது.